கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். நல்லா சந்தோஷமா இருப்போம், அதுதான் நமக்கு பலனே. ஆமென். இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். ஆவியில் உண்மை உள்ளவன் காரியத்தை அடக்குகிறான். என்ன அர்த்தம்னா, ஒருவேளை ஒருத்தர் வந்து தன்னுடைய ரகசியங்கள், தன் இருதயங்களையெல்லாம், தன்னுடைய இருதயத்தில் உள்ளதெல்லாம் வெளிப்படுத்தி நம்மகிட்ட பேசிட்டாங்கன்னு வைங்களேன். அவங்க ஒருவேளை ஒரு துக்கத்துல இருந்திருக்கலாம், ஒரு வேதனையில இருந்திருக்கலாம், அல்லது இந்த காரியத்துல எனக்கு யார் உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து ஆலோசனை கேட்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இப்படி எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து பல காரியங்களை அவர்கள் அவங்க அவங்க வீட்டுல நடந்த காரியமா இருக்கலாம், அவங்களுக்கும் அவங்க மகனுக்கும் மகளுக்குமான காரியங்கள், அல்லது மகனுடைய குடும்பம், அல்லது தன்னுடைய கணவனுக்கும் தனக்குமான காரியம், மாமியாருக்கும் தனக்குமான காரியம், இப்படி ஏதோ ஒரு காரியம், அல்லது அவங்க பினான்சியலி வந்து ரொம்ப குறைவுபட்ட ஒரு நிலையில இருக்கலாம். இப்படி எந்த ஒரு காரியத்தை குறித்து அவங்க வந்து மனதுல இருக்கிற பல வேதனைகளை, தங்களுடைய ரகசியங்களை, யாரிடமும் சொல்லாத காரியங்களை அவங்க ஒருவேளை வெளிப்படுத்தி இருந்தாங்கன்னா கூட, பிரியமானவர்களே, நம்ம என்ன சொல்லக்கூடாது, நம்ம அதை யாரிடமும் சொல்லக்கூடாது. அல்லேலூயா. ஏனென்றால் நாம் ஜெபிக்கிறவர்கள். அவங்க ஏன் சொல்றாங்க, இந்த சகோதரி வந்து எனக்காக ஜெபிப்பாங்க, இந்த சகோதரர் எனக்காக ஜெபிப்பாரு என்று சொல்லி நம்பி நம்மிடத்திலே வந்து அவர்களுடைய ரகசியங்களை சொல்றாங்க. ஒருவேளை நம்ம ஜெபிப்போங்கிற நம்பிக்கையில தான் சொல்றாங்களே ஒழிய, அல்லது அவங்க ஏன் நம்ம கிட்ட வந்து அவங்களுடைய காரியங்களை சொல்லணும் சொல்லுங்க. அப்ப காரியத்தை அடக்குகிறவர்களாக நம்ம இருக்கணும். ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். ஆனா புறங்கூறி திரிகிறவன் என்ன பண்றான், ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். அப்ப நம்ம இருதயத்துல அவங்க மேல அன்பு இல்லை அப்படின்னாதான் நம்ம என்ன செய்வோம்னா, அவங்கள பற்றி நம்ம மற்றவர்களிடத்திலே பேசுவோம். அப்ப மற்றவர்களிடத்திலே புறங்கூறுதல், அவங்க அப்படி இவங்க இப்படி, இதை தெரியுமா அது தெரியுமா, அந்த அம்மா வீட்டுல அப்படி இந்த அம்மா வீட்டுல இப்படி அப்படின்னு இந்த மாதிரி புறங்கூறி அவதூறு செய்து திரிகிறவர்களை கர்த்தர் சுத்தமா, அதாவது அவர் அருவருக்கிறார்னே வேதத்துல சொல்லியிருக்கு. அவருக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது, அவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். பிரியமானவர்களே, நம்ம என்ன செய்யணுமாம், காரியத்தை அடக்குகிறவர்களா இருக்க வேண்டும். நம்ம ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து ஒரு காரியத்தை சொன்னாங்கன்னா அது நம்மை தாண்டி ஒருவரிடம் கூட போகக்கூடாது. இல்லையா? ஒரே ஒருவர்கிட்ட போகலாம், அதுதான் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய பாதப்படியில மாத்திரம் நம்ம கொண்டு போய் வைக்கணும். இப்ப நம்முடைய காரியம்னா நம்ம எப்படி இருக்கிறோம்ல, நம்ம மத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது, மற்றவங்க நம்ம காரியங்களை அறிந்து கொண்டு அதை குறித்து பேசி தெரிஞ்சிருவாங்க, புறம் பேசி தெரிஞ்சிருவாங்க, நமக்கு பின்னால பேசிடுவாங்க அது நமக்கு பெரிய வேதனையை உண்டாக்கிறோம் என்று சொல்லி அது பின்னாடி நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையோ அல்லது பிசினஸினுடைய எதிர்காலத்தையோ அல்லது ஊழியங்களுடைய எதிர்காலத்தையோ கூட பாதித்து விடக்கூடும் சொல்லி பல காரியங்களை நம்முடைய காரியம் என்றால் நம்ம என்ன செய்யறோம், நாம் அடக்கி கொள்ளுகிறோம் இல்லையா? அதே போல நம்ம என்ன செய்யணும், பிறருடைய காரியங்களையும் நாம் அடக்கி கொள்ள வேண்டும். நம்ம அதை என்ன செய்யக்கூடாது, புறங்கூறி தெரியக்கூடாது. சிலர் வந்து என்ன செய்வாங்க, தன் பிள்ளைகளை பற்றியே கூட நிறைய பேசுவாங்க பாருங்க வெளியில. என் மகா வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்லி, பிரியமானவர்களே அவர்களிடத்துல நம்ம சொல்லி தரணும். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, உங்க பிள்ளை உங்க குடும்பம் இதை குறித்து நீங்க எப்படி ஞானம் இல்லாம நீங்க என்ன செய்யக்கூடாது, இப்படி பேசக்கூடாது. அதை வைத்துக்கொண்டே எல்லாரும் என்ன செய்வாங்க, நாளைக்கு உங்களையே குற்றப்படுத்துவாங்க, உங்க பிள்ளையை குற்றப்படுத்துவாங்க என்று நாம் சொல்லி தருகிறவர்களாய் இருக்க வேண்டும். காரியத்தை மூடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாங்க, அன்பு திரளான பாவங்களை மூடும். ஆமென். நம்முடைய திரளான பாவங்களை தேவன் தம்முடைய அன்பினால் மூடி இருக்கிறார். அதனால நாமும் பிறருடைய பாவங்களை பிறருடைய ரகசியங்களை மூடி பாதுகாக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஆண்டவரிடத்துல பரிந்து பேசி விண்ணப்பம் பண்ணி விடுதலை வாங்கி தருகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. இதை குறித்து பிறரிடத்திலே ஏதாவது குற்றத்தை பலவீனத்தை கண்டா நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம் தியானித்து நாம் நிறைவு செய்யலாம். 2 கொரிந்தியர் 11:29. ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறதில்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? அப்ப என் சகோதரன், என்னுடைய உடன் விசுவாசி அல்லது என்னுடைய ஐக்கியத்துல, என்னுடைய சபையில அல்லது என்னுடைய ஐக்கியத்துல, ஜெப ஐக்கியத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரன் இந்த சகோதரி இந்த காரியத்துல பலவீனமா இருக்கிறாங்க. அப்ப நானும் என்ன செய்யணும், நானும் அப்படி பலவீனப்பட்டது போல ஒரு நிலைக்கு நானும் என்ன செய்யணும், அதை ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணி ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ, என் மனம் எரியணும் அவங்களுக்காக, நான் அவங்களுக்காக தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்துல பரிந்து பேசி மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணணும். ஏன் தெரியுமா, மோசே வாழ்ந்தது நியாயப்பிரமாண காலம். மோசே தான் நியாயப்பிரமாணத்தையே கொடுத்தார். 10 கட்டளைகளை தேவனிடத்திலிருந்து பெற்று தேவன் தன் விரலினால் எழுதி கொடுத்த அந்த கட்டளைகளை அவர்தான் ஜனங்களுக்கே கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட மோசேயே, அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்கின்ற காலம், அது கிருபையின் காலம் அல்ல, அது நியாயப்பிரமாண காலம், அது வந்து கிரியைகளை முக்கியத்துவப்படுத்துகிற காலம். இப்படியெல்லாம் இருந்தாதான், இல்லைன்னா நீ உனக்கு கல்லெறிஞ்சு கொன்றுவோம் அப்படிங்கிற காலம். அந்த காலத்திலேயே மோசே என்ன பண்ணாரு, ஜனங்களுக்காக பரிந்து பேசினார். ஆண்டவர் ஏன் மோசேயை தலைவனாக்குனாங்க தெரியுமா? அந்த இருதயம் மோசேக்கு இருந்ததுனால, ஒரு தகப்பனுடைய இருதயம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம், நாம கிருபையின் காலத்துல வாழ்கிற நாம கல்லெறிகிறவர்களா இருக்கிறோம், மற்றவர்களை குற்றப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம், ஜட்ஜ்மெண்டலா இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது நம்ம. அல்லேலூயா. நம்ம வந்து நமக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார், நாமும் பிறருக்கு கிருபை பாராட்ட வேண்டும். மத்தேயு 18 ஆண்டவர் சொல்றாங்க இல்லையா, நான் உன்னோட திரளான கடன்களை மன்னிச்சுட்டேன், திரளான பாவங்களை நான் மன்னிச்சுட்டேன். உன் சகோதரன் ஒரு 100 ரூபாய் உன்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறான், ஒரு சின்ன சின்ன பாவங்கள் உனக்கு விரோதமா செய்யறாங்க மனிதர்கள், நீ அதை என்ன செஞ்சிடணும், மன்னிச்சிடணும். ஆமென். அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போம்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களை அழைத்தவரே, உண்மை உள்ளவரே அப்பா, நாங்க ஆண்டவரே காரியத்தை அடக்குகிறவர்களா இருக்கணும் ராஜா. ராஜாக்கள் காரியங்களை ஆராய்வார்கள் ஆண்டவரே, ஆனால் நீங்க காரியத்தை அடக்குகிறவர்னு நாங்க வேதத்துல வாசிக்கிறோம். உம்மை போன்ற சுபாவத்தை எங்களுக்கு கொடுங்க, உம்மை போல எங்களை மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை நம்பி மற்றவர்கள் ஜெபிப்பதற்காக சொல்லுகிற ரகசியங்களை நாங்கள் இருதயத்திலே காத்து கொண்டு தேவ சமூகத்திலே மாத்திரம் வைத்து ஜெபித்து அவர்களுக்காக பரிந்து பேசி அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்காக ஜெபித்து உம்முடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக் கொடுக்க தகுதியுள்ள பாத்திரங்களா என்னை எங்களையும் மாற்றுங்க. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே அப்படி கிருபை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அப்படி கிருபை எனக்கு தாங்க, தாங்க, தாங்க. நீங்க அப்படியே செய்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் மூலம் மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.